அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம குப்தர்கள் லெசன்லேருந்து முக்கியமான ஒரு 34 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தை நிறுவியவர் ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தர். அடுத்த வினா, பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹரிசேனர். யாரை பற்றி எழுதியிருப்பார்னா சமுத்திரகுப்தர் பற்றி எழுதியிருப்பார். அடுத்த வினா, அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார்? அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுஸ்ருதர். அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யாருன்னா சுஸ்ருதர். அடுத்த வினா, சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்புத்தூண் எந்த இடத்தில் உள்ளது? சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்புத்தூண் எந்த இடத்தில் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மெக்ரோலி. அடுத்த வினா, சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான முக்கிய சான்று எது? ஒரு முக்கியமான வினா, சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான முக்கிய சான்று எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அலகாபாத் தூண். ஆறாவது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். அடுத்த வினா, யாருடைய பயண குறிப்புகள் குப்தர் காலத்து மக்களின் சமூக பொருளாதார மத ஒழுக்க நிலைகள் பற்றிய செய்திகளை வழங்குகின்றன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாகியான். அடுத்த வினா, ஹர்ஷ சரிதம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, ஹர்ஷ சரிதம் என்ற நூலை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாணர். ஹர்ஷ சரிதம் யாருன்னா பாணர். அடுத்த வினா, ரகுவம்சம் என்ற காவியத்தை இயற்றியவர் யார்? ரகுவம்சம் என்ற காவியத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். அடுத்த வினா, கபத சரகா என்பதன் பொருள் என்ன? கபட சரகா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மேய்ச்சல் நிலம். அடுத்த வினா, சியுக்கி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சியுக்கி என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி யுவான் சுவாங். 12வது வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமாரகுப்தர். 13வது வினா, சீன பயணி பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்தார்? இதுவும் ஒரு முக்கியமான வினா, சீன பயணி பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, யாருடைய படையெடுப்பால் குப்த பேரரசு வீழ்ச்சி அடைந்தது? யாருடைய படையெடுப்பால் குப்த பேரரசு வீழ்ச்சி அடைந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹீனர்கள் படையெடுப்பால். 15வது வினா, சாகுந்தலம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்?
சாகுந்தலம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். அடுத்த வினா, சீன அறிஞர் யுவான் சுவாங் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்தார்? இது ஒரு முக்கியமான வினா. சீன அறிஞர் யுவான் சுவாங் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹர்ஷர் காலத்தில். அடுத்த வினா, கனிஷ்கர் அரசவையில் இடம்பெற்றிருந்த கிரேக்க கட்டடக்கலை வல்லுநர் யார்? கனிஷ்கர் அரசவையில் இடம்பெற்றிருந்த கிரேக்க கட்டடக்கலை வல்லுநர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எஜிலாசும். அடுத்த வினா, ஹர்ஷரின் தலைநகரம் எது? ஹர்ஷரின் தலைநகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கன்னோசி. ஹர்ஷரோட தலைநகரம் கன்னோசி. அடுத்த வினா, அஜந்தாவில் உள்ள குகை சிற்பங்களும் ஓவியங்களும் யாருடைய காலத்தவை? அஜந்தாவில் உள்ள குகை சிற்பங்களும் ஓவியங்களும் யாருடைய காலத்தவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குப்தர் காலத்தவை. 20வது வினா, யாருடைய வெற்றிகளை பற்றி அலகாபாத் கல்வெட்டு விவரிக்கிறது? யாருடைய வெற்றிகளை பற்றி அலகாபாத் கல்வெட்டு விவரிக்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். 21வது வினா, நாகானந்தம், ரத்னவாளி, பிரியதர்சிகா என்னும் நூல்களை படைத்தவர் யார்? நாகானந்தம், ரத்னவாளி, பிரியதர்சிகா என்னும் நூல்களை படைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹர்ஷர். அடுத்த வினா, இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கனிஷ்கர். அடுத்த வினா, இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். இந்தியாவின் நெப்போலியன் சமுத்திரகுப்தர். அடுத்த வினா, விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா. விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, தாம் வீணை வாசிப்பது போல் நாணயம் வெளியிட்ட அரசர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. தாம் வீணை வாசிப்பது போல் நாணயம் வெளியிட்ட அரசர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். அடுத்த வினா, இந்திய ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் காளிதாசர். அடுத்த வினா, ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை யார்? ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தன்வந்திரி. ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை தன்வந்திரி. அடுத்த வினா, நவரத்தினங்கள் என்ற அறிஞர்கள் யாருடைய அவை காலத்தில் இருந்தது? நவரத்தினங்கள் என்ற அறிஞர்கள் யாருடைய காலத்தில் இருந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில். 29வது வினா, பரதநாட்டிய ஆசான் யார்? பரதநாட்டிய ஆசான் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பரத முனிவர். 30வது வினா, முத்திர ராட்சசம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? முத்திர ராட்சகம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விசாகதத்தர். அடுத்த வினா, மிருச்சகடிகம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்?
மிருச்ச கடிகம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சூத்திரகர். அடுத்த வினா, பயணிகளின் இளவரசன் யார்? பயணிகளின் இளவரசன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி யுவான் சுவாங். அடுத்த வினா, பஞ்சதந்திர கதைகளை இயற்றியவர் யார்? முக்கியமான வினா, பஞ்சதந்திர கதைகளை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விஷ்ணுவர்மா. அடுத்த வினா, 18 புராணங்கள் யாருடைய காலத்தில் தொகுக்கப்பட்டது? 18 புராணங்கள் யாருடைய காலத்தில் தொகுக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குப்தர்கள் காலத்தில். நண்பர்களே, நீங்கள் நம்ம குப்தர்கள் லெசன்லேருந்து முக்கியமான ஒரு 34 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழியில் சந்திப்போம்.